அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய திட்டங்களை நிறைவேற்றோம். ஏராளமான திட்டங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, அத்தனையும் விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு நிறுத்தப்பட்டு விட்டது. இன்னைக்கு ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி அம்மா மினி கிளினிக், அதுல என்னப்பா உனக்கு அரசியல் வேண்டியது? ஏழை மக்களுக்கு வைத்தியம் கொடுப்பதை கூட பொறுத்துக் கொள்ள முடியாது ஸ்டாலின். இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் ஏழை மக்கள் நிறைந்த பகுதியிலே அதை கொண்டு வந்தோம். அழகா நடந்துட்டு இருந்தது, அதை ரத்து பண்ணிட்டீங்க. தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசுறார். இவருக்கு தேர்தல் பத்திரத்தை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இவரே அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் மூலமாக திமுகவுக்கு நிதி வாங்கி இருக்கிறாங்க. இன்றைக்கு மத்தியில தேசிய கட்சிகள் ஆயிரக்கணக்கான கோடி வாங்கிட்டுது. இவருக்கு பொறுக்கல, எங்க நமக்கு இவ்வளவுதான கம்மியா கொடுத்துட்டாங்க. அதனால இவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு மற்றவர்களை பேசி இவர்களை தப்பிக்க பார்க்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களை, நீங்களும் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வாங்கியிருக்கிறீங்க, அதுக்கு பதில் என்ன? திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை சேர்ந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆட்சி இருக்கும்போது எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டப்பட்டது. பிரதமர் முன்னிலை பிரதமர் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அதுல இருந்து ஐந்தாண்டு காலம், இருபத்தி நாலு வருஷம், பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு, ஐந்தாண்டு காலம் உங்களுடைய நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் என்ன பணி செஞ்சாங்க? பெஞ்சை தேய்ச்சிட்டு இருந்தாங்களா? இதே அதிமுக இருந்தா நாங்க செஞ்சிருப்போம், நிறைவேற்றிருப்போம். அந்த தில்லு திராணி தெம்பு அதிமுகவுக்கு இருக்குது. தான் சதுரங்க வேட்டையில ஒரு படம், ஒரு சீன்ல வருவாங்க. ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசையை தூண்ட வேணும். அப்படி மக்கள்கிட்ட ஆசையை தூண்டி மனுக்களை போட்டு பெட்டி தூக்கிட்டு போய் ஓட்டுக்களை வாங்கி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை மறந்த முதலமைச்சர், மக்களை மறந்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். கட்டாத மருத்துவமனைக்கு செங்கல் தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறார். கட்டப்பட்ட திட்டத்துக்கு ஏன் நீங்க திறக்க மாட்டேங்கிறீங்க? இது எப்ப ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா, ஆயிரம் கோடியில ஆயிரம் ஏக்கர் அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டது. ரெண்டாண்டு காலமா பூட்டி வச்சிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்ததுல இருந்து குழு போடுறதுதான் வேலை. ஒரு திட்டத்தை அறிவிப்பாரு, ஒரு குழு போட்டுருவாரு, அதோட அந்த திட்டம் அதோட போயிடும். இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்காரு. இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டது என்ன செஞ்சுறாங்கன்னே தெரியல. குழு அரசாங்கம், திராவிட மாடல் ஆட்சி இல்ல, குழு மாடல் ஆட்சின்னு பேர் வச்சா பொருத்தமா இருக்கும். நான் வந்து நாமக்கல் தேர்தல் பிரச்சார கூட்டத்தை முடிச்சிட்டு வேக வேகமா வந்து உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். சேலம் மாவட்டம் என்று சொன்னாலே அதிமுக கோட்டை. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கிட்டத்தட்ட அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்று வெற்றி கொடி நாட்டிய கட்சி அதிமுக கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இதே புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு நாமும் நம்ம கூட்டணி சேர்ந்து பதினோரு இடத்துல பத்து இடங்களை வெற்றி பெற்று தமிழகத்தில் இரண்டு இலக்கு இடை டபுள் டிஜிட்ல வெற்றி பெற்ற ஒரே கட்சி அதிமுக கட்சி. இங்க வந்து சவடால் விட்டுக்கிட்டு இருக்கார். வேட்டி மாத்தி கட்டி ஒருவர் வேட்டி மாத்தி கட்டிக்கிட்டார். அதிமுக வேட்டிக்கு பதிலா திமுக வேட்டி கட்டிக்கிட்டார். நீங்க என்னதான் டிராமா போட்டு என்னதான் நாடகம் நடிச்சாலும் இங்க சேலம் நாடாளுமன்ற தொகுதியில அது ஒண்ணு நடக்காது. போற இடத்தெல்லாம் பேசிட்டு இருக்கார். என்ன பேசுறாரு? என்னை பத்தி பேசுறார். இங்க இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் எப்படிப்பட்டவர் என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உங்களுடைய உழைப்பால் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். போய் சுயாட்சியால ஜெயிக்கல, அண்ணா திமுக என்ற கட்சியிலே நின்ன காரணத்தினால் உனக்கு அடையாளம் கொடுக்கப்பட்டது. இங்க இருக்கின்ற தொண்டர்கள், நிர்வாகிகள் அதை மறந்து இன்றைக்கு வேஷ்டி மாஸ்டி கட்டிட்டு வேற கட்சிக்கு போய் நிக்கிற வெக்கமா இல்லை? சூடு சுருண வெக்க ஏதாவது இருக்கணும் ஐயா. மனிதனா பிறந்தா அதெல்லாம் உடம்புல இருக்கணும். அது அண்ணா திமுக காரனுக்கு ஒருத்தருக்கு தான் இருக்குது. உன்னை போல போலி அண்ணா திமுக காரர்கள் இல்ல, உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே ஒரு நிமிஷம் இருங்கப்பா. பள்ளிவாசல தொழில் நடக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய திட்டங்களை நிறைவேற்றும். ஏராளமான திட்டங்கள், ஒன்றல்ல இரண்டல்ல, அத்தனையும் விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு நிறுத்தப்பட்டு விட்டது. இன்னைக்கு ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி அம்மா மினி கிளினிக், அதுல என்னப்பா உனக்கு அரசியல் வேண்டியது? ஏழை மக்களுக்கு வைத்தியம் கொடுப்பதை கூட பொறுத்துக் கொள்ள முடியாது ஸ்டாலின். இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் தமிழ்நாடு முழுவதும் ஏழை மக்கள் நிறைந்த பகுதியிலே அதை கொண்டு வந்தோம். அழகா நடந்துட்டு இருந்தது, அதை ரத்து பண்ணிட்டீங்க. தாலிக்கு தங்கம் இருபத்தி ஆறு ஐம்பதாயிரம், ஒரு சவர் இன்னைக்கு ஐம்பத்தி மூணாயிரம். ஏழை பெண்கள் திருமண வயது அடைகின்ற பொழுது திருமணம் செய்வதற்காக அம்மா கொண்டு வந்த அற்புதமான திட்டம், அதையும் ரத்து பண்ணீங்க. அம்மா இருசக்கர வாகனம் அதையும் ரத்து பண்ணிட்டீங்க. ஆனா ரத்து பண்றதுல சாதனை படுத்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஒண்ணுதான். தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசுறார். இவருக்கு தேர்தல் பத்திரத்தை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இவரே அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் மூலமாக திமுகவுக்கு நிதி வாங்கி இருக்கிறாங்க. இன்றைக்கு மத்தியில தேசிய கட்சிகள் ஆயிரக்கணக்கான கோடி வாங்கிட்டுது. இவருக்கு பொறுக்கல, எங்க நமக்கு இவ்வளவுதான கம்மியா கொடுத்துட்டாங்க. அதனால இவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு மற்றவர்களை பேசி இவர்களை தப்பிக்க பார்க்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களை, நீங்களும் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வாங்கியிருக்கிறீங்க, அதுக்கு பதில் என்ன மக்கள் கேட்கிறாங்க. சாதாரணமா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி கொடுத்துருவாங்களா தேர்தல் பத்திரம்? மூணு ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மூன்று ஆண்டுகள தேர்தல் பத்திரம் திமுக கட்சிக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி. அதுல இந்த ஆன்லைன் ரம்மி நிறுவனத்தை சேர்ந்தவர் அந்த கம்பெனி ஐநூத்தி ஒன்பது கோடி கொடுத்திருக்குது. ஆன்லைன் ரம்மி சூதாட்ட நிறுவனம் திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக கட்சிக்கு ஐநூத்தி ஒன்பது கோடி கொடுத்திருக்குது. இந்த ஆன்லைன் ரம்மியில எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எத்தனை குடும்பம் நடுத்தருக்கு வந்தது. அந்த பணத்தை வாங்குவதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வரணும்? சூதாட்ட பணத்தை வாங்கின தலைவர் தான், கட்சி தான் திமுக கட்சி.
இங்க இருக்க வரைக்கும் அவர் ஊழல்வாதின்னு திரு ஸ்டாலின் பேசுவார். அங்க போனா செயல் வீரர்லாம் சிறையில் அடைச்சிட்டாங்கன்னு போறாரு. இதுதாங்க இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி, இரட்டை வேடம் போடுகின்ற முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அதோட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வந்ததுல இருந்து குழு போடுறதுதான் வேலை. ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு குழு போட்டுருவார், அதோட அந்த திட்டம் அதோட போயிடும். இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்காரு. இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டது என்ன செஞ்சுறாங்கன்னே தெரியல. குழு அரசாங்கம் திராவிட மாடல் ஆட்சி இல்ல, குழு மாடல் ஆட்சின்னு பேர் வச்சா பொருத்தமா இருக்கும். ஒரு அரசாங்கம்னா ஒரு திட்டத்தை அறிவிச்சா வேகமா துரிதமா அங்க இருக்கின்ற செயலாளர் மூலம் செஞ்சா அது நடக்கும். அதுக்கு ஒரு குழு போட்டுட்டு அங்க துறை இருக்கிற செயலாளருக்கு என்ன வேலை? நீ குழு போட்ட பிறகு அந்த செயலாளருக்கு என்ன வேலை? அதனால செயலாளர் பார்த்தாங்க, குழு தானே போட்ட போடு, எல்லா பேப்பரும் எங்கிட்ட தானே வரும், சுத்தி விட்டுட்டே இருக்கிறாங்க. திட்டமெல்லாம் கிடப்புல கிடக்குது. அங்கதான் எதுவுமே நடைபெறல இந்த ஆட்சியில. ஆக குழு அரசாங்கம் இந்த விடியா திமுக அரசாங்கம். அப்புறம் இன்னொன்னு விலைவாசி உயர்வு. இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு மூன்றாண்டு காலம் ஆகுது. இந்த மூன்றாண்டு காலத்துல தொடர்ந்து விலைவாசி உயர்வு. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் இன்னைக்கு வாழ வழி இல்லாம இன்றைக்கு இருக்கின்ற காட்சி இந்த அவல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பாக்குறோம். இன்னைக்கு ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா உயர்ந்து போச்சு இந்த ஆறே மாசத்துல. பருப்பு விலை உயரும், எண்ணெய் விலை உயர்ந்துச்சு, சர்க்கரை விலை உயரும், எல்லாம் விலை உயர்ந்து போச்சு. மக்கள் படாத பாடப்படுறாங்க, வாழ்றதுக்கே வழி இல்லாம இன்றைக்கு இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சியில பார்க்கிறோம். இதற்கெல்லாம் விடிய காலம் பிறக்க வேண்டும் என்றால் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்ச பி விக்னேஷ் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அதோட இன்னொன்னு மின்கட்டண உயர்வு. திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது என்னென்னவோ பேசினார். ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. ஏற்கனவே நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் மின் கட்டணம் செலுத்திட்டு இருந்தீங்களா, இப்ப ஐயாயிரம் ரூபாய் கட்டணும். அந்த அளவுக்கு மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. வீட்டுக்கு மின் மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, தொழிற்சாலைக்கு மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. நாட்டு மக்கள் மின் கட்டணம் உயர்ந்து கடுமையாக இன்னைக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அத அந்த எல்இடியில பாருங்க, அவர் இருக்கும்போது சொல்லுவார், ஸ்டாலின் இருக்கும்போது சொல்லுவார், இந்த பெட்டி ஒண்ணு வச்சிருவார், ஊர் ஊரா கொண்டு போய் பெட்டி வச்சுட்டு, அது அங்கேயும் நல்லா இருக்குது, அந்த பெட்டியில ஒண்ணும் இல்லப்பா, அது ஸ்டாலின் மாதிரி பூட்டு போடுற பெட்டி இல்ல. இந்த பெட்டியை வச்சுட்டு இது மாதிரி மக்கள்லாம் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன குறை இருக்குது அந்த குறையெல்லாம் எழுதி நான் பெட்டியில் போடுங்க, நான் எழுது நான் அந்த பெட்டி பூட்டி பத்திரமா கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கிறேன். ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பூட்டை திறந்து அந்த பெட்டியை திறந்து நீங்க கொடுக்குற மனுவை படிச்சு பார்த்து தீர்வு காண்கிறேன். அப்படி ஏதாவது நான் தீர்வு காண தவறினால் உங்களுக்கு அந்த தீர்வு கிடைக்கவில்லாட்டால் நேரடியாக கோட்டைக்கு என்னுடைய அறைக்கு வந்து கதவு திறந்தே இருக்கும், நேரடியாக வந்து குறையை தீர்த்துக்கலாம்னு சொன்னார். இப்போ சாவி தொலைஞ்சு போச்சோ பொட்டியே காணாத போச்சோ தெரியல.
எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை பாருங்க. ஏங்க இந்த பொட்டியில் என்ன நீங்க வெறும் மனுத்தான் போடுறீங்க, என்ன தங்கத்தை போடுறீங்களா அல்லது வைரத்தை போடுறீங்களா பூட்டுறதுக்கு? எப்படி மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். தான் சதுரங்க வேட்டையில் ஒரு படம், ஒரு சீன்ல வருவாங்க. ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசையை தூண்ட வேணும். அப்படி மக்கள்கிட்ட ஆசையை தூண்டி மனுக்களை போட்டு பெட்டி தூக்கிட்டு போய் ஓட்டுக்களை வாங்கி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை மறந்த முதலமைச்சர், மக்களை மறந்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை சேர்ந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக ஆட்சி இருக்கும்போது எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டப்பட்டது. பிரதமர் முன்னிலை பிரதமர் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டினாங்க. அதுல இருந்து ஐந்தாண்டு காலம், இருபத்தி நாலு வருஷம், பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு, ஐந்தாண்டு காலம் உங்களுடைய நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் என்ன பணி செஞ்சாங்க? பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்களா? எய்ம்ஸ் மருத்துவமனை ஏன் கட்டல, ஏன் காலதாமதம் ஆகுது அப்படின்னு குரல் கொடுத்து அழுத்தம் கொடுத்துருக்கணும். இப்படி அழுத்தம் கொடுத்திருந்தா எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தேவையான நிதி கிடைச்சிருக்கும். எய்ம்ஸ் மணி கட்டி எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சு பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். அங்க செய்யாத ஊர் ஊரா செங்கலை தூக்கிட்டு போய் மக்களுக்கு காட்டி விளம்பரம் தேடி கொண்டிருக்கின்றார். மக்களுக்கு நன்மை செய்யல. உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தால் இந்த செங்கலை நீங்க ஒற்றை செங்கலை நாடாளுமன்றத்தில் உங்கள் நாடாளுமன்ற அனைவரும் அங்கே காட்டி அழுத்தம் கொடுத்திருக்கணும் மத்திய அரசுக்கு. இதே அண்ணா திமுக இருந்தா நாங்க செஞ்சிருப்போம், நிறைவேற்றிருப்போம். அந்த தில்லு திராணி தெம்பு அண்ணா திமுகவுக்கு இருக்குது. கட்டாத மருத்துவமனைக்கு செங்கல் தூக்கிட்டு போயிட்டு இருக்கிற கட்டப்பட்ட திட்டத்துக்கு ஏன் நீங்க திறக்க மாட்டேங்கிறீங்க? இந்த கால்நடை பூங்கா இப்ப திறந்திருக்கணும்ல. இது எப்ப எப்ப ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா, ஆயிரம் கோடியில ஆயிரம் ஏக்கர் அதிமுக ஆட்சியில கட்டப்பட்டது. ரெண்டாண்டு காலமா பூட்டி வச்சிட்டு இருக்கிறீங்க. முழுசா காட்டுல படம் இதுதான் கிடைச்சது. இன்னும் போய் நீங்க நேர்ல போய் பாருங்க, எவ்வளவு பிரம்மாண்டமான கட்டடத்தை கட்டியிருக்கிறோம். அதுல நான் பஃபலோ அமெரிக்கா நாட்டுக்கு சென்றிருந்தேன். பஃபலோ மருத்துவமனை, பஃபலோ பால் பண்ணைக்கு போனோம். அந்த பால் பண்ணையில ஒரு பசு ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கொடுக்குது. ஆக தமிழ்நாட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் இந்த இப்படிப்பட்ட கலப்பின பசுக்களை கொடுத்து ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால் நம்முடைய விவசாயிகள் கறந்து இன்னைக்கு விற்பனை செய்யணும். நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு இந்த கறவை பசு கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையம், கால்நடை பூங்கா கட்டணும். இந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தில், கால்நடை பூங்கால இந்த ஆராய்ச்சி மேற்கொண்டு நம்ம பசுவும் அந்த வெளிநாட்டில் இருக்கிற பசுவும் கலப்பின பசுக்களா உருவாக்கி அதன் மூலமாக விவசாயிகளுக்கு கொடுத்து விவசாயிகள் பால் உற்பத்தியிலே அதிக அளவில் இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு கட்டப்பட்ட திட்டத்திற்கு மூடு விழா செய்கின்ற அரசாங்கம் ஒரு அரசாங்கமா முடக்கி வச்சிருக்கீங்களே. இதுல என்ன அரசியல் கால் பிடிச்சி தேவை? நீ எல்லா இடத்துலயும் ரிப்பன் ரிப்பன் கட் பண்ணி தானே திறந்துகிட்டு இருக்கிற. ஏன் இங்க கூட வந்து திறந்துட்டு போனீங்களே? ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை திறந்துருக்காங்கல்ல, ஊர் ஊரா போய் திறக்கிறீங்களே, அங்கங்க ஒரு உங்க அப்பா சிலையை வச்சு ரிப்பன் கட் பண்ணிட்டு போற. நான் பெற்ற பிள்ளைக்கு இவர் பேர் வச்சுட்டு இருக்கேன். திரு ஸ்டாலின் எப்ப பார்த்தாலும் இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடம், இந்தியாவிலேயே சிறப்பான ஆட்சி இதுல முதலிடமா. இதுல போன ஆண்டு கடன் வாங்கியிருக்கிறாங்க. இந்தியாவில் பல மாநிலம் கடன் வாங்கியிருக்குது. அதுல அதிகமா கடன் வாங்கின மாநிலம் தமிழ்நாடு, நம்பர் ஒன். கடன் வாங்கல, கடன் வாங்கி தாங்க இதெல்லாம் செய்யறாங்க. இந்த வரியெல்லாம் உங்க மேலதான் போட போறாங்க. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற கடன் வாங்கினா என்ன பரவாயில்லைன்னு, எல்லாம் உங்க தலையில தான் வந்து விடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா முதலமைச்சர் ஆக்கும் போது ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி திமுக கடனில் விட்டுட்டு போயிட்டாங்க. அதை ஏற்றுதான் அம்மா ஆட்சி நடத்தினாங்க. அதுக்கு பிறகு அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறுல இறக்கும் போது ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி கடன். பிறகு அண்ணா திமுக ஆட்சி மாற்ற வருகின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி கடன். இன்னைக்கு கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எட்டரை லட்சம் கோடி கடன். நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ஐந்து ரோட்ல இரண்டு அடுக்கு மேம்பாலம். அதனாலதான் போக்குவரத்து நெரிசல் இல்லாம இருக்கிற மக்கள். அணைமேடு ஆனந்தா பாலம் ஐம்பது ஆண்டுகால கோரிக்கை. போடிநாயக்கன்பட்டி ரயில்வே கீழ்ப்பாலம் ஐம்பது, திருவாக்கனூர் சந்திப்புல இருபத்தி ஏழு கோடியில புதிய மேம்பாலம். நெடுஞ்சாலை ஏழுல குரங்குச்சாவடி முதல் ஏவிஆர் ரவுண்டன வர எண்பத்தி மூணு கோடியில உயர்மட்ட பாலம். இரும்பாலை சாலை சந்திப்புல சேகோ சார் இருபத்தி நாலு கோடி பாலம். முப்பத்தி மூணு கோடியில தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலுல கந்தம்பட்டி இளம்பலியில நாலு வழிச்சாலை. நாற்பத்தி மூணு கோடியில சேலம் லீ பஜார் ரயில்வே மேம்பாலம். இவ்வளவும் அண்ணா திமுக ஆட்சியில் தான் கட்டி கொடுக்கப்பட்டது. திரு ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய ஆட்சியா இருந்த ஆட்சி. சீர்மிகு நகரம் ஆயிரம் கோடியில பல திட்டங்கள் நாம் கொடுத்திருக்கிறோம். இதுல அறுநூத்தி ஐம்பது கோடி பால பணிகள். இன்னைக்கு திமுக ஆட்சியில ஸ்டிக்கர் ஒட்டி திறந்துட்டு போயிருக்கிற. முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீடுல மாநகராட்சி புதிய மைய அலுவலகம், போடிநாயக்கன்பட்டியில் ரயில்வே தர கீழ்ப்பட்ட பாலம். அமுரு திட்டத்தில் ஒன்பது கோடியில பதினேழு பசு வெளிப்பு வெளிப்பூங்காக்கள் அமைக்கப்பட்டிருக்குது. சேலம் தனிக்குடி திட்டம் நிறைவேற்றிருக்கிறோம். பாதாள சாக்கடை திட்டம் நூத்தி ஐம்பது கோடி நிறைவேற்றிருக்கிறோம். குமரகிரி ஏரி சீரமைக்கப்பட்டு பூங்கா அமைக்கப்பட்டிருக்குது. பள்ளப்பட்டி ஏரி சீ சீரமைக்கப்பட்டிருக்கின்றது. முன்னூத்தி ஐம்பது கோடியில சாலைகள் சீர்க்குது. உட்புற சாலைகள் எல்லாம் சரியில்லை, சீர் செய்ய வேண்டும், நாற்பது கோடி கொடுத்து சீர் செஞ்சிருக்கிறோம். இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து சேலம் பாராளுமன்ற தொகுதி தமிழகத்திலே சிறந்த பாராளுமன்ற தொகுதி என்ற பெயர் பெற்றுக்கின்ற அளவிற்கு அதிமுக ஆட்சியில பல திட்டங்களை கொண்டு வந்தோம். ஒரு திட்டத்தை நிறைவேறாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில மக்கள் பட்டது துன்பம் தான், வேதனை தான். வேற என்ன கொண்டாந்து இருக்கிறீங்க? சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்குப்பட்ட பதில் எந்த திட்டமே கொண்டு வரவில்லை. அதிமுக ஆட்சி தான் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம். அதனால வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் திரு we Vignesh அவர்களுக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். திரு விக்னேஷ் அவர்கள் படித்தவர், இளைஞர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்கள் சேவை செய்யக்கூடியவர். எதிர்த்து நிற்கின்ற வேட்பாளர் சாதாரண அல்ல, எல்லா வகையிலுமே பெரிய ஆள். எட்டி கூட பார்க்க முடியாது. ஜெயிக்க வரைக்கும் அதையும் இதையும் பேசுவார், ஜெயிச்ச பிறகு திரும்பி கூட பார்க்க மாட்டார். ஆனா நம்முடைய வேட்பாளர் அப்படி அல்ல, நல்ல வேட்பாளர், பண்பாளர். அப்படிப்பட்ட வேட்பாளர் அண்ணா திமுக சார்பாக நிறுத்தப்பட்டுகின்றது. அவருக்கு இரண்டு லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நம்முடைய சின்னம் மக்களுடைய சின்னம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்னம், புரட்சி தலைவர் அம்மாவின் சின்னம், ஏழையின் சின்னம், தாய்மாரின் சின்னம், வெற்றி சின்னம். வாக்களிப்பு இரட்டலைக்கு. தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். நான் சொல்றதை அப்படியே சத்தமா உரக்க சொல்லும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். வாக்களிப்போம் இரட்டலைக்கு, வாக்களிப்போம் இரட்டலைக்கு. நன்றி, வணக்கம்.